Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்காக. மக்கள் சட்டம் வந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பது நம்ம Value Updates சேனலுடைய நோக்கம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சட்டத்தை அறிஞ்சிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்புங்க, குரூப்ஸில் அனுப்புங்க. அதன் மூலியமாக வந்து அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்ளட்டும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது நிலம் வீடு பதிவு செய்வது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு புதிய விதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, New Land Regulation Rules two thousand twenty five அப்படிங்கிற விதி. இந்த விதியில் என்ன சொல்கிறாங்க, என்ன முக்கியமான சரத்து அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் நிலம் அல்லது சொத்து வாங்குவதில் பதிவு என்பது ஒரு முக்கியமான சட்ட செயல்முறையாகும். இந்த செயல்முறையை வெளிப்படையானதாகவும் விரைவானதாகவும் பாதுகாப்பாகவும் செயல்படுத்த அரசாங்கம் இருபது இருபத்தைந்து முதல் சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. எந்த சட் எந்த விதியின்படி கொண்டு வந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, New Land Registration Rule twenty twenty five மூலியமாக வந்து கொண்டு வந்தது. புதிய நிலப்பதிவு விதிகள் இருபது இருபத்தி ஐந்து. அதாவது இந்தியாவில் நிலம் அல்லது சொத்து வாங்குவதில் பதிவு என்பது ஒரு முக்கியமான சட்ட செயல்முறை ஆகும். இந்த செயல்முறையை வெளிப்படையாக வெளிப்படைத்தன்மையாக விரைவானதாக கொண்டு வருவதே இந்த சட்டத்தின் நோக்கம் மற்றும் முக்கியமான விஷயம் என்று கருதப்படுகிறது. நிலப்பதிவில் புதிய மாற்றங்கள். ஜனவரி ஒன்று இருபது இருபத்தைந்து முதல் நடைமுறைக்கு வந்த இந்த புதிய விதிகள் நிலப்பதிவு செயல்முறையை முற்றிலும் டிஜிட்டல் முறையில் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. எப்போது அனைத்து ஆவணங்களையும் ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த முழு செயல்முறையையும் வீட்டிலிருந்தே முடிக்க முடியும். மேலும் டிஜிட்டல் கையொப்பத்துடன் பதிவு முடிக்கப்படுகிறது. பதிவு முடிந்த உடனே டிஜிட்டல் சான்றிதழ்கள் கிடைக்கும். போலிப்பதிவுகள் இதில் இருந்து தவிர்ப்பதற்காக இந்த சட்ட வரைமுறையை கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆதார் இணைப்பு வந்து இதில் கட்டாயம். புதிய விதிகளின்படி நிலம் பதிவு, அதாவது நிலம் அல்லது வீடு பதிவோடு ஆதார் வீட்டை இணைப்பது கட்டாயமாகும். இதன் நன்மைகளின் மோசடி பதிவுகள் குறைகிறது. ஆதாருடன் இணைப்பதில் பினாமி சொத்துக்களை எளிதாக அடையாளம் காண உதவும். திடீர் பதிவுகள் மாற்றம் சட்டவிரோத இடமாற்றங்களை தடுக்கலாம். அதாவது பின்பு வீடியோ பதிவை இனிமேல் நிலப்பதிவு செயல்பாட்டில் வீடியோ பதிவு கட்டாயமாகும். இதனால் வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும். அதாவது டிரான்ஸ்பேரன்சி வந்து இது கொண்டு வர்றாங்க இதில். ஏனெனில் தகராறுகள் ஏற்பட்டால் இது ஆதாரமாக பயனுள்ளதாக இருக்கும். கட்டாய பதிவுகளை தடுக்கும் வாய்ப்பையும் அமைப்பையும் இது இந்த New Registration Rule twenty twenty five கொண்டு வருகிறது. ஆன்லைன் கட்டாயம் செலு செலுத்துதல், ஆன்லைனில் ஆன்லைனில் கட்டணம் செலுத்துதல். அனைத்து பதிவு கட்டணங்களும் வரிகளும் இப்போது ஆன்லைன்களில் செலுத்தப்படும். ரொக்க பரிவர்த்தனைகள் குறைக்கப்படும். கட்டணம் செலுத்தும் செயல்முறை விரைவுபடுத்தப்படும். ஊழலுக்கான வாய்ப்புகள் குறைக்கப்படும். அதன் பிற்பாடு நிலம் பதிவு ரத்து செயல்முறை. நில நிலம் நிலப்பதிவு ரத்து செயல்முறையை என்றால் என்ன? சில மாநிலங்களில் பதிவை ரத்து செய்வதற்கு தொண்ணூறு நாள் கால அவகாசம் உள்ளது. மேலும் சட்டவிரோத பதிவு, குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து ஆட்சேபனைகள், வணிக நலன்கள் இருந்தால் நிலப்பதிவு செயல்முறை ரத்து செய்யப்படலாம். நகர்ப்புறங்களில் நகராட்சி அலுவலகம் அல்லது பதிவுத்துறையை தொடர்பு கொள்ளு கொள்ளவும், கிராமப்புறங்களில் தாலுகா அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும். ஆட்சேபனை ஆவணம், சமீபத்திய பதிவு ஆவணங்கள் மற்றும் அடையாளச் சான்று சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பது முக்கியமான இந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலப்பதிவுக்கு தேவையான ஆவணங்கள்: சொத்து உரிமை சான்றிதழ், கொள்முதல் மற்றும் விற்பனை ஒப்பந்தம், சொத்து வரி செலுத்தும் ரசீதுகள், வாங்குபவர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் ஆதார் அட்டைகள், பான் அட்டை, வாக்காளர் ஐடி, பாஸ்போர்ட் அல்லது ஓட்டுநர் உரிமம் ஆகிய ஆவணங்கள் அவசியம் ஆகும். நிலப்பதிவு முத்திரை வரி மற்றும் கட்டணங்கள். முத்திரை வரி விகிதங்கள் ரூபாய் இருபது லட்சத்திற்கு கீழே இரண்டு சதவீதம், ரூபாய் இருபத்தோரு லட்சம் முதல் ரூபாய் நாற்பத்தைந்து லட்சம் வரை மூன்று சதவீதம், ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேல் ஐம்பது லட்சத்திற்கு மேல் ஐந்து சதவீதம் ஆகும்.
கூடுதல் கட்டணங்கள் செஸ் பத்து சதவீதம், கிராமப்புறங்களிற்கு விலக்கு. கூடுதல் கட்டணம் நகர்ப்புறங்களில் ரெண்டு சதவீதம், கிராமப்புறங்களில் மூணு சதவீதம். அதாவது ரூபாய் முப்பத்தைந்து லட்சத்திற்கு மேல் மதிப்புள்ள சொத்துக்களுக்கு. பதிவு கட்டணம் என்னன்னு பார்த்தா சொத்து மதிப்பின் சதவீதமாக கணக்கிடப்படுகிறது. இந்த புதிய மாற்றங்களுடன் நிலப்பதிவு வேகமாகவும் பாதுகாப்பாகவும் வெளிப்படையாகவும் மாறும். இது ஊழலை கட்டுப்படுத்தவும் நில தகராறுகளை குறைக்கவும் உதவும். நிலம் அல்லது சொத்தை வாங்கும் எவரும் இந்த மாற்றங்களை பற்றி அறிந்திருப்பது அரிதான ஒன்றாகும். இந்த சட்டத்தின் மூலம் தகராறுகளை குறைப்பதன் மூலம் நீதிமன்றங்களுக்கு செல்வதை தவிர்த்து மற்ற நன்மைகளை தருவதே இந்த சட்டத்தின் நோக்கமாகும். அதாவது இந்த சட்டம் என்பது முக்கியமாக இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும். அதாவது இந்த சட்டம் என்பது New Land Registration Rule அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜனவரி டுவெண்ட்டி ஜனவரி ஒன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து எஃபெக்ட்டுக்கு வந்து இந்த சட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்மளுடைய Value Updates சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, லா எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்தா மற்றும் நம்மளுடைய சேனலில் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேஸும் வெரைட்டி ஆஃப் கேசஸ் வந்து போட்டிருப்போம். வெரைட்டி ஆஃப் சட்டத்தில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அது கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கு மேலே வந்து நம்ம வீடியோவை வந்து பதிவு செஞ்சுருக்கோம். நம்ம சேனல் Value Updates யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்போதும் சொல்கிற மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பு இல்லைனா வந்து சோ சோசியல் மீடியாஸ் குரூப்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியமானது. மிக்க நன்றி.